முல்லாவும் அவங்க சம்பாரிச்சுக்கிட்டோம், பாதிரியாரும் சம்பாரிச்சுக்கிட்டோம், பாவம் கபாலீஸ்வரர் கோயில் அர்ச்சகரும் சம்பாரிச்சுக்கிட்டோம், எல்லாம் ஈக்குவல். இதுதான் சமூக நீதி, இதுதான் வந்து social economic and political justice இந்த பிரியாம்பிள் ஆஃப் the constitution.
இங்க அந்த செக்யூரலிசம் அப்படின்றது வந்து உடைப்பட்டு போதா?
இது பேரு சூடோ செக்குலரிசம். செக்குலரிசம் போல ஒரு நிச்சயமாக விஜயோடைய ஒரு இம்பாக்ட் தெரியும். அந்த இம்பாக்டோடைய நெட் ரிசல்ட் பாத்தீங்கன்னா இது வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து அது சாதகமாக தான் வருங்கிறது. டபுள் இன்ஜின் சர்க்கார் சரியில்லைன்னு சொன்ன அத்தனை பேருக்கும் மூக்குல வந்து விரலை வச்சு கஷ்டப்படுற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்துச்சுன்னா,
டபுள் என்ஜின்னா அடுத்தது துணை முதல்வர் வந்து மகாராஷ்டிரா போல எல்லாமே வந்து பாஜகவுல இருந்து ஒரு துணை முதல்வர் வைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டா?
மோடிஜி கேட்கறது, நாம் ஏன் ஒரு தனி வழியில போக முடியாது, நான் ஏன் பிரிக்ஸ் கண்ட்ரிஸோட போக முடியாது, நாம் ஏன் லுக் சவுத்ங்கிற பாலிசியில போக முடியாது?
swadeshi tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைகிறார் லைஃப்லைன் மருத்துவமனையினுடைய சேர்மன் மற்றும் பாஜக மருத்துவ பிரிவு செக்ரட்டரி அவர்கள் drjsrajkumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நேர்களுக்கும் வணக்கம்.
இந்துக்கள் மாநாடுக்கு தான் வந்து மறுப்பு தெரிவிக்கிறது தமிழக அரசு. ஆனா கும்பகோணத்துல நடந்த மொஹல்லா ஜமாத் கமிட்டி முஸ்லீம் லீக் நடத்தினாங்க. அதுல நம்ம முதல்வர் கலந்துகிட்டதும் இல்லாத 5 சலுகைகளை அவங்களுக்கு நல்லா கொடுத்திருக்கிறார். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
என்னுடைய கருத்து என்ன சிஸ்டர்?
இது மதச்சார்பின்மையா?
நிச்சயமா அது மதச்சார்பின்மை இல்லை, இது மதசார்பியம். அதாவது கம்ப்ளீட்டா ஒரு முகலாய வரலாறோ அல்ல அதுக்கு முன்னால இஸ்லாமிய வரலாறோ, ஹரூன் என்ன பண்ணாரு, அபுபக்கர் என்ன பண்ணாரு, அலி என்ன பண்ணாரு, ஹசன் என்ன பண்ணாரு, ஹுசைன் எல்லாம் எனக்கு அத்துப்படி அவ்வளவுதான் தெரியும். இஸ்லாமியர்கள் பல பேர் என்னுடைய நண்பர்கள். நான் என்ன சொல்றேன், அவங்கள மாறி ஆசை வந்து வேற யாரும் அன்பு செலுத்த முடியாது.
கண்டிப்பா,
அப்படிப்பட்ட ஒரு அன்பை வந்து அவங்க காட்டுவாங்க. அவங்க மேல தப்பே இல்லை. ஏன் திருப்பரங்குன்றத்துல ஒரு இஸ்லாமியராவது வந்து இங்க விடாதீங்கடான்னு சொன்னாங்களா?
நிச்சயமா.
இல்ல. இவங்க வந்து யாரு, நம்ம மாநில அரசு வந்து அவங்க வந்து இஸ்லாமியர்கள் இவங்கதான் அவங்க காப்பாங்களாம். அவங்களும் நிறைய இஸ்லாமியர் நண்பர்கள் பேசுறாங்க.
இவங்களே சண்டையை மூட்டி விடுறாங்கன்றீங்களா?
அவ்வளவுதான், பிரிவினைவாதம், அவ்வளவுதான்.
பிரிவினை வாதம்.
அவங்க ஒண்ணுமே
இது வந்து ஒரு தேசத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றம்னு எடுத்துக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் 80% பெரும்பான்மையருடைய உணர்வுகளை வந்து சிதைக்கும் எந்தவித வாதமும் நிலைக்காது, நிலைக்காது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால ஒரு இது வருது, எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து கோயில்களுக்கு வந்து 5.5 ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு மின்சக்திக்கு.
அதுவே வந்து மஸ்ஜிதுக்கும் சர்ச்சஸ்க்கும் 2.75 ரூபாய். அது ஏங்க நாங்க பெரும்பான்மையாரா இருந்துட்டு பெரும்பான்மையரை கஷ்டப்படணும்?
நாம தான் உண்டியில நிறைய போடுறோம், கோல்டு போடுறோம், வெள்ளி போடுறோம் அப்படின்றீங்களா?
அது இல்லை இல்லை, எல்லாரும் ஈக்குவலா போடுறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? நான் பல கோயில் நிர்வாகிகள்கிட்ட பேசியிருக்கேன். நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், எனக்கு எல்லாம் கிறிஸ்துவ மதம் எனக்கு வந்து பைபிள் அத்துப்படி, கிறிஸ்துவ மதமும் சரி, இஸ்லாமிய மதமும் சரி, நான் வழிபடுற ஈஸ்வரனும் சரி, எல்லாம் ஒண்ணு, வசுதைவ குடும்பகம், எல்லாருக்கும் ஒரே சார்ஜ், எல்லாருக்கும் ஒரே சலுகை, எல்லாருக்கும் ஒரே வசதி.
ஈக்குவலா போடணுன்றீங்க.
நான் வந்து முல்லாவும் அங்க சம்பாரிச்சுக்கிட்டோம், பாதிரியாரும் சம்பாரிச்சுக்கிட்டோம், பாவம் கபாலீஸ்வரர் கோயில் அர்ச்சகரும் சம்பாரிச்சுக்கிட்டோம், எல்லாம் ஈக்குவல். இதுதான் சமூக நீதி, இதுதான் வந்து social economic and political justice. இந்த பிரியாம்பிள் ஆஃப் the constitution Ambedkar எழுதிட்டு போனார் 1950ல.
இங்க அந்த செக்யூரலிசம் அப்படின்றது வந்து உடைப்பட்டு போதா?
இது பேரு சூடோ செக்குலரிசம். செக்குலரிசம் போல அவர் போர்வை மட்டும் போட்டு நாடகமாடும் ஒரு வஞ்சகம்.
சியூடோ,
இது வந்து வஞ்சக புகழ்ச்சி வாங்கி வெண்ணையும் சுண்ணாம்பு இருக்குதுங்க.
ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்றீங்க.
ஏன் இது மாதிரி திருப்பி விடுறாங்க?
இந்த மாதிரி பாரபட்சம் வந்து யார் ஏற்படுத்துறாங்க?
ஆரம்பட்சம் அந்த காலத்துல திக பண்ணாங்க, இப்ப வந்து திமுக பண்றாங்க.
உங்களுடைய பார்வையில வர சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது?
என்னோட யூகம் வந்து I think இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும். அது என்ன பர்சன்டேஜ் எனக்கு தெரியாது சார்.
மாற்றம் வருமா வரணுமா?
மாற்றம் வருங்க இந்த வாட்டி, கொஞ்சம் ஏமாற்றம் போய் கொஞ்சம் மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன். நிச்சயமா அதிமுக எடப்பாடி அண்ணனுடைய தலைமையில வந்து அதிமுக பாஜக உடைய அந்த கூட்டணி வரும்.
NDA
அந்த கூட்டணியில பாமகவும் பங்கேற்கிறாங்க. விஜய் இந்த பக்கம் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அவர் வரலன்னா கூட இந்த கூட்டணி நிச்சயமா இந்த முறை ஜெயிக்கும். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஸ்தாபன எதிர்ப்பு இந்த முறை அதிகமா இருக்கு. 10 to 15% anti establishment. விஜயுடைய தாக்கம் அதுவும் அதிகமா இருக்கும்.
கொஞ்சம் ஸ்பிளிட் ஆகும்ல சார் ஓட்டு?
ஆமா, ஆனா
சிறுபான்மையினர் ஓட்டு போகுமா? கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு அவருக்கு?
விஜய்க்கு வந்து பல பாஸ்டர்ஸ், நான் ஒரு 3 பாஸ்டர் கிட்ட பேசினேன்.
ஓ,
3 பேர் சொன்னாங்க, எனக்கு எல்லாம் தெரியாதுங்க, யாரா இருந்தாலும் சரி விஜயோட ஓட்டு தான் எங்களுக்கு, யாருங்க நின்னாலும் கண்மூடித்தனமா நாங்க அங்க போடுவோங்கிற அளவுக்கு
யூத்ஸ் தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு,
யூத்ஸ் போகிறதும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது எந்த யூத் ஆல்ரெடி ஒரு அதிமுகலையோ ஒரு திமுகலையோ ஒரு பாஜகவிலோ இருக்கிற யூத் போட மாட்டாங்க. ஆனா பல பல ஆயிரம் இல்லை, பல லட்சம் யூத்ஸ் அப்படி இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு let me give another option.
ரசிகர்கள் வாய்ப்பு.
ஆமா, ஒரு ஆப்ஷன் இருக்கு டெஃபினட்டா. ஸோ விஜயுடைய தாக்கம் நிச்சயமா அதிகமா இருக்கும். ஆனா அது திமுகவுடைய வாக்கு வங்கியில அந்த தாக்கம் அதிகமா இருக்கும். ஆனா அதிமுகவுடைய வாக்கு வங்கியில வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா தான் அடி வாங்கும். பாஜகவோட வாக்கு வங்கியில பெருசா அடி வாங்கவே வாங்காது. அப்படி இருந்தும் there will be a hit on both sides, much bigger hit on DMK side. So அது மாதிரி கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா அந்த கணிதம் வந்து நிச்சயமாக விஜயோடைய ஒரு இம்பாக்ட் தெரியும். அந்த இம்பாக்டோடைய நெட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து அது சாதகமாக தான் வருங்கிறது என்னுடைய கணிப்பு.
பாரத பிரதமர் மதுராந்தகம் வந்திருந்தார். அதாவது தேர்தல் பரப்புரையை தொடங்கி வச்சார். அப்போ வந்து டிஎம்கே வந்து பக்காவா சொன்னார், CMC corruption mafia and crime அப்படின்னு சொன்னாரு. நீங்க என்ன சொல்ல வரீங்க, அது சரியா?
டிஎம்கே ஆக்சுவலி ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் எஃபிஷியண்டா திகழ்வாங்க. ஒரு விஷயம் கொடுத்தா டக்கு டக்குன்னு நடக்கும். ஸோ எல்லாமே அரசியல், நீ பண்றதெல்லாம் தப்பு நான் சொல்ல மாட்டேன். அன்போடும் பழகுவாங்க. ஆனா டெஃபினட்டா அந்த ஊழல் கரப்ஷன் கொண்டு வந்தாங்க, ஒண்ணுமே பண்ணல சொல்ல மாட்டேன்.
இல்ல ஒரு சில நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இப்ப இலவச மகளிர் பஸ் பேருந்து இதெல்லாமே பேருந்து வசதி, அது 1000 ரூபாய்
கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த உரிமை தொகையெல்லாம் கொடுத்தாங்க. பல பூங்காக்கள் பண்ணாங்க, தமிழ் மொழிக்கு கொஞ்சம் பண்ணாங்க. நான் என்ன சொல்றேன், 5 வருஷம் நல்லா பண்ணீங்க, இப்ப 5 வருஷம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒண்ணு, அதாவது 5 வருஷத்துக்கு நீங்க பண்ணது வந்து யாருமே பார்க்காத ஒரு அற்புதம் அப்படி இருக்கு. இன்னும் நீங்க 10 வருஷம் இருக்கணும் அப்படி நீங்க பெருசா பண்ணல, நல்லா பண்ணீங்க. ஆனா இப்ப வந்து இன்னொரு மற்ற டீமுக்கு வந்து நீங்க பேட் பண்ணிட்டீங்க, இப்ப எங்க டீமுக்கு கொடுங்க. ஒன். ரெண்டாவது, ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் சரியில்லைன்னு சொன்ன அத்தனை பேருக்கும் மூக்குல வந்து விரலை வச்சு கஷ்டப்படுற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்துச்சுன்னா, இப்ப நாங்க எடுத்த காசோட இன்னும் எவ்வளவோ காசு நம்ம வந்து சென்ட்ரல் இருந்து இழுத்துட்டு தமிழ்நாடுக்கு அவ்வளவு நல்லது நடக்கும்.
நலத்திட்டங்கள் வரும்ன்றீங்க. இப்போ டபுள் இன்ஜின் சொன்னதுனால நான் ஒண்ணு கேட்கிறேன். அப்போ வந்து எடப்பாடி அவர்கள் முதல்வர் வேட்பாளரா நிக்கிறாரு, அவர் ஜெயிச்சிடறாரு, அவர் தான் முதல்வர். டபுள் என்ஜின்னா அடுத்தது துணை முதல்வர் வந்து மகாராஷ்டிரா போல எல்லாமே வந்து பாஜகவுல இருந்து ஒரு துணை முதல்வர் வைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டா?
எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஆழ்ந்த அனுபவம் இல்லைங்க. ரொம்ப குட் கொஸ்டின். நான் என்ன சொல்லுவேன், வச்சா
This is called as a double engine, that's way.
நல்லா இருக்கும். அதாவது பாஜகவோட ஒரு ஆள் உள்ள இருந்தா கூட, கூட்டணி இருந்தா கூட, இப்ப பாத்தீங்களா, இப்ப ஆந்திர பிரதேஷ் அடி பிச்சுக்கிட்டு போறாங்க.
இப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும்ன்றீங்க.
பவன் கல்யாண் துணை முதலமைச்சர், அவர் டெக்னிக்கலா பாஜக இல்லை, ஆனா ஒரு கூட்டணி தலைவர், இன்னொரு கூட்டணி தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள். அவங்க 2 பேரும் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு ஆந்திர பிரதேஷ்ல போடு போடுன்னு போடுறாங்க, ஆவுன்னா பண்றாங்க. ஸோ அவங்க பாஜக இருந்து வந்தா நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆளா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்,
அதான் அதே போல தமிழகத்திலையும் வர்றதுக்கு சான்சஸ் உண்டான்னு கேட்கிறேன்.
சான்ஸ் இருந்தா நல்லா இருக்கும். அப்படி இல்லை என்றால் கூட இது வந்து நம்ம கூட்டணி அங்க இருந்தாலே ஆந்திர பிரதேஷ் மாதிரி அது வந்து ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் தான். ஒரு துணை முதல்வர் நம்ம ஆட்கள் ஒருத்தர் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். தெரிஞ்சவர் இருந்தா ரொம்ப ஒரு பாஜகவுக்கு தாமரை மலர்ந்த ஒரு யுகத்துல வந்துட்டோம்.
தமிழகத்திற்கு என்ன பலம் கூடும்ன்றீங்க?
நிச்சயமா அரசு அங்கீகாரம், மத்திய அரசுடைய சக்தி, அந்த என்ன இருந்தாலும் மக்கள் இது வரைக்கும் ஒரு டபுள் இன்ஜின் ப்ராப்பரா ஒரு டபுள் இன்ஜின் எப்ப பார்த்தாங்கன்னா 1999ல இருந்து 2004 வாஜ்பாய் திமுக இருக்கும் பொழுது வாஜ்பாய் கலைஞர் நல்லா மலர்ந்துச்சு தமிழ்நாடு.
ஓ
அதுக்கப்புறம் கொஞ்சம் அடி இதடி இப்படி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ரெண்டும் மத்தியமும் மாநிலமும் சேர்ந்து திகழும் பொழுது நாட்டுக்கு நல்லது தானே.
சரி, இந்திய குடியரசு தினத்தன்னைக்கு நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு மட்டுமே ஒரு 13 விருதுகள் வழங்கியிருக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க சார்.
113 விருதுல வந்து 13 கொடுத்துருக்காங்க, 10%. பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு 10% தமிழ்நாடுக்கு வருது. நீங்க பாத்தீங்கன்னா இன்சிடென்டலி ஜிடிபியில 10% தமிழ்நாடு தான்.
அதுல முக்கியமா சென்னை ஐஐடியினுடைய ப்ரொஃபசர் ஒரு இவருக்கு கொடுத்துருக்காங்க.
எனக்கு 2 பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. IIT professor very good. அதுக்கு முன்னால நான் வந்து அவரை பார்த்தா இப்படியும் ஒரு மனிதர் இருக்க முடியுமா நினைக்கிற அளவுக்கு எளிமை, அவ்வளவு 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 அறிவு, அவ்வளவு ஞாபகம். கடந்த 90 வருஷம் என்ன நடந்துச்சு பட்டு பட்டுன்னு சொல்வார்.
He deserves.
நம்பகத்தன்மை, நட்பு. நீங்க திருக்குறள்ல இருக்கிற அத்தனை அறம் பொருள்ல இருக்கிற அத்தனை விஷயமும் ஒரு மனிதன் கிட்ட முக்காவாசி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருக்கும் நான் பப்ளிக்ல பொது வழி சொல்றேங்க, நீங்க இன்டர்வியூல வேற எதுவுமே போடணும், இது கூட போடுங்க, இது அட்லீஸ்ட் இது போடணும். ஜெலசி, பொறாமை, அழுக்காருன்னா என்னன்னு தெரியாத மனிதன் டாக்டர் HV Hande. எம்ஜிஆருடைய ரொம்ப நண்பனா இருந்தார்.
One day.
Rajaji கிட்ட ரொம்ப இந்த பழகினாரு. சுதந்திரா பார்ட்டியில இருந்தாரு. சின்ன வயசுல அவர் எம்எல்சி ஆனார். 99 வயசுல அவருக்கு வந்து ஒரு பத்மஸ்ரீ கிடைக்குது. என்னமோ எனக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஃபீலிங்.
கண்டிப்பா.
ஏன்னா எனக்கு மட்டும் இல்லை, ஆயிரக்கணக்கான நல்ல உள்ளங்களும் இந்த அப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த உள்ளத்தை பார்த்து நாங்க வந்து தலை குனிஞ்சு ஆழ்த்த வயதில் வணங்குகிறோம்னு வணங்கி பத்மஸ்ரீ இருக்காது கொடுத்தாரே, இது வரைக்கும் யாரும் கண்டுக்கல. ஆனா இவரு கண்டுக்கிட்டாரு. ரொம்ப எனக்கு சந்தோஷம். Kamakoti, doctor Kamakoti also brilliant man. எனக்கு பாஸ்போர்ட்டே வேணாம், எனக்கு இங்கிலாந்துக்கு போறேன், எனக்கு அமெரிக்காவுக்கு போறேன், புதுசா தொழில்நுட்பம் இருக்கா ஜூம்ல கத்துக்கிறேன், அல்லது இமெயில் அனுப்புங்க நான் அனுப்புறேன், நான் கத்துக்கிறேன் சொல்லி இந்திய மண்ணை விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்லி இங்கே நின்று மற்ற எவ்வளவோ ஸ்டார்ட் அப் கம்பெனி தொழில்நுட்பத்தை வளர்த்து விட்ட காமக்கோடி கொடுத்தாங்க பாத்தீங்களா, பெரிய விஷயம். ஸோ இந்த ரெண்டு பத்மா அவார்ட்ஸ் ரொம்ப மனசு சந்தோஷமா.
சார், அடுத்ததாக இந்திய குடியரசு தினத்தன்னைக்கு சீஃப் கெஸ்டா நமக்கு யூரோப்ல இருந்து வந்திருந்தாங்க யூரோப்பினுடைய பிரதமர். அவங்களோட நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு ஒப்பந்தம் போட்டாரு. அதனுடைய சிறப்புகள் என்னன்னு உங்களுடைய பார்வையில சொல்லுங்க சார்.
அதாவது மக்களுக்கு தெரியாது, என்னடா இவர் போய் எங்க கைக்கு மட்டும் கொடுத்து நினைக்கிறீங்க. பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்தியன் கரன்சி, இந்தியன் ருபி, நாங்களாம் எனக்கு தெரியும் போது சின்ன பையனா இருக்கும்போது 7 ரூபாய் ஒரு அமெரிக்கன் டாலர், இன்னைக்கு 91. நம்மளால வெளியில போக முடியாது, உள்ளதான் வாங்க முடியும், வாழ முடியும். வெளியில போய் பாருங்க, அவ்வளவு கஷ்டம் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போறது. ஏனென்றால் அது இன்டர்நேஷனல் எக்கனாமிக் ஸ்கேல்ல வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அடிபட்டுருக்கு.
இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில நல்ல டெவலப்மெண்ட் ஆகும் sir.
அதனால மட்டும் இல்லைங்க, for various reasons அப்படியே ருபி ஸ்லைட் ஆகிட்டே இருக்கு, டாலர் அங்கேயே நின்றுட்டு இருக்கு.
In all cases.
இங்கிலாந்து நம்ம எப்போ ஓவர்டேக் பண்ணிட்டோம், அவங்க England, அப்புறம் ஜப்பான், இப்போ ஜெர்மனி கிட்ட வந்துட்டு இருக்கோம்.
Japan also
அப்படி இருந்தும் ஒரு ஆங்கில வெள்ளி அதோட ஈக்குவலன்ட் சமம் பார்த்தீங்கன்னா 110 இந்தியன் ருபீஸ். நம்ம எந்த வகையில் அப்படி குறைஞ்சிட்டோம்?
அப்ப இருந்த ஒரு எக்கனாமிக் மூவ்மெண்ட் எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம வந்து ஜாப்பனீஸ் யென் போல, சைனீஸ் குவான் போல, அது வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டிங்க்கு யூஸ்ஃபுல், எக்ஸ்போர்ட்டிங் யூஸ்ஃபுல்னு பார்த்தோம். ஆனா அந்த ஈக்குவலண்ட் வேணும் என்றால் நமக்குன்னு ஒரு 4-5 பேருக்கு ஒரு செப்பரேட் கரன்சி வேணும். பிரிக்ஸ்ன்னு, அதாவது Brazil, Russia, India, China, South East Asia, இங்கெல்லாம் நம்ம சவுத் கொரியா எஸ்பெஷலி நாமெல்லாம் சேர்ந்து நடத்தணும்னா மேக்சிமம் பவர் நம்மகிட்ட தான் இருக்கு. இதுக்கு வந்து ஒரு டெம்பரரி தடை போடுற போல இந்த யூரோ வந்து எங்களோட வாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உலகத்திலேயே 4-5 யூனிட்ஸ் இருக்குங்க. ஒரு யூனிட் வந்து அமெரிக்கா டாலர், இன்னொரு யூனிட் வந்து யூரோ, இன்னொரு யூனிட் வந்து சைனா, இன்னொரு யூனிட் வந்து ஜப்பான், ரஷ்யா. ஜப்பான் வந்து என், ரஷ்யா, இந்தியா வந்து ருபீஸ். இப்ப யூரோவும் இந்தியாவும் கொஞ்சம் சேர்ந்துட்டு வர்றது அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பிரச்சனை. அமெரிக்கன் டாலர் கொஞ்சம் மட்டம் தட்டுற மாதிரி. நாம எப்படி தெரியுமா, நிஜமாவே நம்மளுக்கு அவ்வளவு ரிசர்வ்ஸ் இல்லைன்னா சரி இன்ஃப்ளேஷன் அக்செப்ட் பண்ணுவோம். 70 அகேன்ஸ்ட் டாலர், சரி 80 அகேன்ஸ்ட் டாலர், 90 அகேன்ஸ்ட் டாலர், கஷ்டமாயிட்டே இருக்கும். அமெரிக்கா அப்படி இல்லைங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்களே மின்ட் அடிச்சு போட்டுருவாங்க டாலர். அது பண்ணக்கூடாது. ஏன்னா இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக் வேல்யூவேஷன் எப்படின்னா, நமக்கு எவ்வளவு கோல்டு புல்லியன் இருக்குதோ, பொண்ணு இருக்குதோ, அதுக்கேற்ற போல நம்ம வந்து இவ்வளவு டாலர்ஸ் இருக்கு உனக்கு. அது அந்த கோல்டுக்கு மேல பல மடங்கு அமெரிக்கா டாலர் பிரிண்ட் பண்ணிட்டே போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நாட்டோ வேணாம், அவங்களுக்கு இன்டர்நேஷனல் எக்கனாமிக் வேணாம், IMF வேணாம், அவங்க வந்து ஒரு தனி தனி வழி. அப்படி இருக்கும்போது மோடிஜி கேட்கறது, நாம் ஏன் ஒரு தனி வழியில போக முடியாது, நான் ஏன் பிரிக்ஸ் கண்ட்ரிஸோட போக முடியாது, நாம் ஏன் லுக் சவுத்துங்கிற பாலிசியில போக முடியாது, நாம் ஏன் யூரோப்போட போக முடியாது? தனியா யூரோப் வந்து நல்லதுதான்.
இந்த ஒப்பந்தம் ரொம்ப நல்லது அப்படின்றீங்க.
அதாவது இந்தியாவை வந்து ஒரு நல்ல வெளிச்சத்துல உலகத்துக்கு காட்டுது, நல்ல ஒரு பிம்பத்துல காட்டுது. ஃபாரின் அஃபேர்ஸ்ல மோடி போல ஒரு டால் லீடர் பார்க்கவே முடியாது.
உங்களுடைய பேஷன்ஸ் அந்த ப்ரெஷியஸ் டைம்ல வந்து நல்ல ஒரு நேர்காணலை கொடுத்துருக்கீங்க. அதற்காக மிக்க நன்றி. வணக்கம் சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.